வணக்கம் சார். தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் பணிவான வணக்கங்கள். இந்த சைட்டு இந்த தார் ரோடு கவர்மெண்ட் வழிங்க. இது 30 அடி வழி. இது இந்த 30 அடி வழி ஜல்லி ரோடு போட்டிருக்காங்க. இன்னும் தார் ஊற்றலை. இந்த தார் ரோட்லேருந்து தான் நமக்கு வந்து ஒரு 100 மீட்ருங்க. அதான் 100 மீட்ரு அந்த தென்னை மரம் சைட்டு தெரியுது பாருங்கள், அதாங்க நம்ம சைட்டு. இதில் டிராக்டர் லாரி எல்லாமே போகலாம். இது தார் ஊற்ற போகிறாங்க. இன்னும் ஒரு 2 மாதத்தில் தார் ஊற்றிடுவாங்க. சுற்றி எல்லாமே வந்து விவசாயம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதாங்க சைட்டு, 10 அடி வழிங்க. தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. ஒரு குடும்பத்திற்கு 1 ஏக்கர் விவசாய நிலம் செய்தால் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதை நாங்கள் பெருமிதம் அடைகின்றோம். இன்றைக்கு 2 ஏக்கர் புஞ்சை இடம். இது ரெட் சாயில் மண்ணுங்க. இது இடம் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் டைப்பில் இருக்குது. இந்த இடத்துல எப்படி வழின்னு கேட்டிங்கன்னா 10 அடி மண்பாதை வழி இருக்குதுங்க. டிராக்டர் கார் எல்லாமே வந்து போகலாம். இந்த தார் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்ரு தாங்க. இந்த 10 அடி மண்பாதை வழி இது பொது வழியாக கொடுத்துருக்காங்க. இதாங்க சைட்டுக்குள்ளே போகிறோங்க. நம்ம சைட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் டைப்பில் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 23 தென்னை மரம் இருக்குங்க. இந்த தென்னை மரம் மொத்தமே வந்து நம்ம பவுண்ட்ரியில் தான் இருக்குது. அப்படியே ஸ்கொயர் டைப்பில் வரும். பெண்டு கிண்டு ஒன்றும் கிடையாது. இது பாருங்கள், தென்னை மரம் ஃபுல்லாகவே நம்ம சைட்டில் தான் வருது. இது மண் பார்த்தீங்கன்னா பியூர் ரெட் சாயில். இது இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல் இருக்குது. 500 அடி போர்வெல் இருக்குது. தோட்டக்கலை சர்வீஸுன்னு சொல்லிட்டு விவசாயம் செய்வதற்கு வந்து அக்ரியில் சர்வீஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு வீடு ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. ஷீட்டு போட்ட ஒரு வீடு, 2 ரூம் வந்து இந்த சைட்டில் இருக்குது. நம்ம பவுண்டரியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து தென்னை மரம் இருக்குது. ஒரு 10 தேக்கு மரமும் இருக்குதுங்க. இந்த தென்னை மரம் மொத்தமே வந்து நம்ம சைட்டில் தான் வருது. மொத்தம் 2 ஏக்கர் புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. இது சிங்கிள் ஓனருங்க. இது ரேட்டு வந்து 18,000 ரூபா சொல்கிறாங்க. இது நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்காங்க. இது செய்யார் தாலுக்கா வெம்பாக்கம் பேரூராட்சியில் தான் இந்த சைட்டு இருக்குது. வெம்பாக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா சைட்டு வந்து உங்களுக்கு ஒரு 6 கிலோமீட்டர் வருதுங்க. காஞ்சிபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 18 கிலோமீட்டர் வருது. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 85 கிலோமீட்டர் வருதுங்க. இது நல்ல அருமையான சைட்டு. இதில் வந்து ஒரு மாட்டு பண்ணை, கோழி பண்ணை அமைப்பதற்கு நல்ல தரமான இடம். இந்த ரேட்டு வந்து இறுதியான விலை இல்லைங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இது நல்ல நிலம், புஞ்சை நிலங்க. இது சிங்கிள் ஓனரு, இபி சர்வீஸ் எல்லாமே இருக்குது. இடம் வந்து அப்படியே ஸ்கொயர் டைப்பில் இருக்குதுங்க.
இல்லீகல் வந்து சொத்து வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. வழி வந்து இதுக்கு வந்து 10 அடி ரோடு தான் இது. அது பாருங்கள், அது சைடில் வந்து மண் காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாகவே வந்து செம்மண் தான் இது. இந்த செம்மண் தேக்கு மரம் எல்லாமே வந்து நம்ம பவுண்டரியில் தாங்க இருக்குது. இடம் வந்து அப்படியே ஸ்கொயராக இருக்குது. சிங்கிள் ஓனருங்க இது. உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தா இந்த நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். உங்களை இடத்த கூட்டும் போய் காமிக்கிறோம். இடம் பிடிச்சிருந்தா ஓனராண்ட நேர்முக வியாபாரம் தாங்க, நேராக போய் பேசிக்கலாங்க. மொத்தம் 2 ஏக்கருங்க இது. நம்ம சைட்லேருந்து செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45 கிலோமீட்டர் வருது. உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 40 கிலோமீட்டர் வருதுங்க. நல்ல அருமையான சைட்டு, புஞ்ச இடம் இது. இது வெம்பாக்கம் வட்டங்க இது. திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்கு. அருமையான இடம், சிங்கிள் ஓனருங்க. ரேட்டு வந்து 18,000 ரூபா. இது இறுதி விலை இல்லை, இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. நன்றி, வணக்கங்க.